நண்பர்களே, இன்றைக்கி வந்து டூ டுவெண்ட்டி ஏசியில் எரியக்கூடிய எமர்ஜென்சி பல்பை வந்து டுவெல் வோல்ட்டு டிசியில் சோலார் எரியக்கூடிய பல்பை வந்து இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து emergency twelve volt emergency bulb ரெண்டு பல்பு எடுத்துக்கிறேன். அந்த ரெண்டு பல்பில் இருக்க கிட்டும் வந்து யூஸ் இல்லாமல் போச்சு, பேட்ரி வந்து யூஸ் இல்லாமல் போச்சு, பிசிபி போர்டும் பேட்ரி ரெண்டுமே யூஸ் இல்லாமல் போச்சு. நமக்கு வந்து யூஸாக இருக்கிறது எல்இடி கிட்டு மட்டும்தான். அந்த எல்இடி கிட்டை வச்சு இன்றைக்கி வந்து twelve volt solar light ready பண்ணலாம். எமர்ஜென்சி லைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து சீரீஸில் பேர் ரெண்டு கனெக்ஷனில் வந்து லைட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த ஏபி அதை வந்து டுவெல் டுவெண்ட்டி வோல்ட்டில் வந்து எல்லா பல்பும் சீரீஸில் எரிய மாதிரியும், இபி இல்லாதப்போ கரண்ட் இல்லாதப்போ எமர்ஜென்சியில் வந்து ஃபைவ் வோல்ட்டில் எரிய மாதிரி வந்து ரெண்டு எல்இடி லைன் கொடுத்துருப்பாங்க. இந்த எமர்ஜென்சி டயத்தில் இருக்கக்கூடிய அந்த ஃபைவ் வோல்ட் லைனை தான் நம்ம வந்து இப்போ டுவெல் வோல்ட்டுக்கு உரிய எல்இடி லேம்பை வந்து மாற்ற போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு எமர்ஜென்சி பல்பு எடுத்துக்கிறோம். அந்த எமர்ஜென்சி பல்பு கிட்டில் வந்து சீரீஸ் கனெக்ஷனை எடுத்து யூஸ் பண்ணி வந்து இந்த லைட்டை வந்து ரெடி பண்ண போகிறோம். சீரீஸை ஏன் பயன்படுத்துகிறோம்னா ஃபைவ் வோல்ட்டு எல்இடி தான் எமர்ஜென்சியில் ஏற மாதிரி அந்த கிட்டில் இருக்குது. அதனால் வந்து நம்ம டுவெல் வோல்ட்டு கொடுத்தோம்னா பல்பு ஃபீஸாக போயிடும். அதனால் வந்து ரெண்டு கிட்டில் இருக்கிற எல்இடி லைனை வந்து சீரீஸாக பயன்படுத்தி வந்து நம்ம டுவெல் வோல்ட்டுக்குரிய லேம்பை வந்து ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிசிபி கிட்ட தனியாக எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது லீடு கம்மியாக இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து ரெண்டு லீடு ப்ளஸ்ஸு மைனஸு வந்து ரெண்டு ஒயர் வந்து எக்ஸ்ட்ரா போடலாம். ஏன்னா அந்த ஹோல்ட்ரு டிப்லேருந்து வர்றது எல்இடிக்கு வர ஜாயின் பண்ணக்கூடிய லென்த் வந்து கம்மியாக இருக்குது. அதனால் ப்ளஸ்ஸு மைனஸுக்கு ரெண்டு லீடு ஒயர் எடுக்கிறோம். லேம்ப் ஹோல்ட்ரு அந்த வர்றதில் வந்து ரெண்டு ஒயரை ப்ளஸ் மைனஸ் ஜாயின் பண்ணி சால்ட்ரு அடிச்சிடுறோம். சால்ட்ரு அடித்த பின்னாடி நம்ம வந்து ஷார்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி ஒயர் கட் பண்ண ஸ்லீவை எடுத்து வந்து சொருகி விட்டுறோம். இதனால வந்து இப்போ ரெண்டு ஒயர் டச் ஆகாது. டேப் அடிக்காமல் அடிச்சுக்கலாம். எனக்கு இது இது வந்து ஈஸியாக இருக்கனால இந்த ஸ்லீவை வந்து பயன்படுத்திக்கிறேன். ரெண்டு ஒயருக்கும் ஸ்லீவை போட்டு விட்டாச்சு.
ப்ளஸ் மைனஸ் பாயிண்ட்டை பார்த்து வந்து ஒயர் சால்டர் அடிச்சிடறோம். அந்த ஹோல்டரில் வந்து நம்ம ப்ளஸ் எது மைனஸ்ன்னு தெரியாது. ஆனால் வந்து நம்ம ஹோல்டரை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் அதை வந்து திருப்பி அந்த ரெண்டு நாப் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை வந்து திருப்பி வச்சு தான் நம்ம வந்து ப்ளஸ் மைனஸ் கண்டுபிடிக்கணும். ஃபைவ் வோல்ட்டு சப்ளை எடுத்து வந்து நம்ம எல்இடிக்கு கொடுக்குறோம். எல்இடி கொடுக்குறம்போது எல்இடி வந்து லைட் எரியுது தெரியும். எரிய எரியிற பல்பு ஃபைவ் வோல்ட்லேயும் எரியாத பல்பு வந்து டுவெல் வோல்ட் இருக்க மாதிரி தான் இது இது கொடுத்துருக்காங்க. லேம்ப் ஹோல்டரோட பின் பக்கம் வந்து ப்ளஸ் மைனஸ் வச்சு பார்த்துக்கிறோம். எது ப்ளஸ் எது மைனஸ் நம்ம கண்டுபிடிச்சி பார்த்துக்கலாம். இதில் வச்சு ஹோல்ட்ரு தொங்க விடுற ஹோல்டர் ரெண்டு ஹோல்டர் எடுத்துக்கிறோம். அந்த தொங்க விடுற ஹோல்டரில் வந்து ரெண்டையுமே வந்து சீரியஸ் கனெக்ஷனில் வந்து கொடுத்துக்கிறோம். ஃபைவ் வோல்ட்டில் எரியக்கூடிய இந்த பல்ப் வந்து டுவெல் வோல்ட்டுக்கு வந்து கன்வெர்ட் யூஸ் பண்ணுறதுனால வந்து இதை வந்து சீரியஸ் கனெக்ஷனில் யூஸ் கொடுத்து தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். சீரியஸ் கனெக்ஷனில் ரெண்டு ரேம் லேம்ப் ஹோல்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. டுவெல் வோல்ட்டு டிசி சப்ளை கொடுத்து செக் பண்ணிடுவோம். டிசி அடாப்டரை வந்து யூஸ் பண்ணுறேன். டிசி அடாப்டர் பார்த்திங்கன்னா வந்து மல்டிமீட்டர் காமிக்குது, பதினாலு சம்திங் வோல்டேஜ் காமிக்குது. இது வந்து நம்ம பல்புக்கு கொடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வந்து எட்டு புள்ளி எட்டு அல்லது எட்டு புள்ளி ஏழு சிக்ஸ் சம்திங் வந்து டிசி வோல்டேஜ் எடுத்துக்கிறது. அவ்வளோதான். நம்ம வந்து டுவெல் வோல்ட்டு சோலார் லைட்டை வந்து ரெடி பண்ணியாச்சு. எமர்ஜென்சி பல்பு எரியலைன்னா தூக்கி போட்டுருவோம். அப்படி தூக்கி போடுற பல்பை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து டிசி பல்பை வந்து சோலார் பல்பை வந்து இந்த மாதிரி செஞ்சு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். நிறைய பொருட்கள் வந்து நம்ம வேஸ்ட் ஆகுதுன்னு தூக்கி போட்டுறோம். ஆனால் அதையே வந்து பயன்படுத்தி நிறைய யூஸ்ஃபுல்லான பொருட்களை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பத்து வாட்ஸ் பன்னெண்டு வாட்ஸ் சோலார் எல்இடி கடைகளில் கேட்டோம்னா ரேட் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து வேஸ்ட்டான அந்த எமர்ஜென்சி லைட்டுகளை எடுத்து வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி வந்து சோலார் லைட்டு ரெடி பண்ணிக்கலாம். யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.